விஜயம்மா,
வாங்கோ, அதுக்குள்ள சென்னைக்கு போயிட்டு வந்துட்டேளா?
காலையில தான்மா வந்தேன். 2 நாளாக நைட் ட்ராவலு, ரொம்ப களைப்பாக இருந்தது. அதான் உடனே வந்து பார்க்க முடியல. அப்படியே படுத்து தூங்கிட்டேன். அப்புறமா பார்த்துக்கலாமேன்னு இருந்துட்டேன். ஆமாம், இப்போ நீங்கள் எங்கே வந்துட்டு போகிறீங்க?
நீங்க சென்னைக்கு போயிட்டு நல்ல செய்தியோட வரணும்னு விஷ்ணு துர்க்கைக்கு விளக்கேத்திட்டு வரேன். ஆமா, நீங்க போன காரியம் என்னாச்சு? அங்க ராகவன், ரங்கநாயகி, குழந்தைகள் எல்லாரும் சேமமா இருக்காளோன்னோ?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. ஆனால் நான் எந்த காரியமாக சென்னைக்கு போனனோ அந்த காரியம் கை நழுவிடுச்சுமா.
என்ன சொல்றேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இங்கிருந்து நான் சென்னைக்கு போய் இறங்கினதும் வெறும் கையோட போகிறமேன்னு ஒரு பழக்கடைக்கு போனேன். அங்கே ஒரு வயசான தம்பதியை பார்த்தேன். பழங்களை வாங்கிட்டு நான் ரங்கநாயகி வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்
ரங்கநாயகி வீட்டுக்கு பக்கத்தில் ஜடாமுடி தாடியோட பார்க்கறதுக்கு ஒரு துறவி மாதிரி ஒரு பெரியவர் உட்காந்துருந்தார். அவருக்கு உதவி பண்ணலாமேன்னு நீங்கள் எங்கே போகணும்னு கேட்டேன். அவர் ரொம்ப விரக்தியாக பேசினார். அவர் பசி மயக்கத்தில் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு ரங்கநாயகி வீட்டுக்காக வாங்கிட்டு போன பழங்களை அவர்கிட்ட கொடுத்தேன். அதுக்கப்புறம் உங்கள் தம்பி வீட்டுக்கு போனேன்.
ம் நீங்க எதுக்காக வந்தேன்னு அவகிட்ட சொன்னேலா?
எங்கம்மா சொல்ல முடியாமல் போச்சுமா. உங்கள் தம்பிக்கிட்ட கேட்கறதுக்கான சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது எதிர்பாராத விதமாக ரங்கநாயகி கையில் ஒரு படத்தை பார்த்தேன். அந்த படம் வேற யாரும் இல்லை, நான் தெருமுனையில் பார்த்தேன்னு சொன்னேனே பெரியவர், அவருடைய படமா. அந்த படத்தை பார்த்து யாருன்னு கேட்டேன். ரங்கநாயகியோட அப்பாவா அது. நான் உடனே அந்த பெரியவரை இப்பதாம்மா பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் பெரியவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போனோம்மா. ஆனா அங்க அந்த பெரியவரை காணோம்மா. ராகவன், அமுதன், கோதை எல்லாரும் போய் தேடினாங்கம்மா. ஆனா அவரை கண்டுபிடிக்க முடியலம்மா. ரங்கநாயகி ஒரே அழுக. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல இந்த விஷயத்தை எப்படி கேட்க முடியும் என்னால? அதனால அவங்க கிட்ட பெரியவரை எங்கேயாவது பார்த்தா நான் கொண்டு வந்து சேர்க்கிறமான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேம்மா.
பாவ ரங்கநாயகி, தான் அப்பா உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியாம இவ்வளவு நாள் அவ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அவர் உயிரோட தான் வீட்டு பக்கத்துல இருக்காருன்னு தெரிஞ்சும் பார்க்க முடியாத அபாக்கியவதி ஆயிட்டால. இவ்வளவு வசதி இருந்தோம் பெத்த அப்பாவுக்கு தான் கையால சாப்பாடு போட முடியாம போயிடுத்தே. அவர் பசி மயக்கத்தோட நாடோடைய அலையறத கேட்டு பாவ ரங்கநாயகி இடிஞ்சு போயிருப்போ.
உண்மைதாம்மா. அது மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையும் ராகவன் குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்கு நான் யாரை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தனோ அவரை கடவுள் என் கண்ணில் காட்டினாரு. ஏற்கனவே அவரை எனக்கு தெரிஞ்சிருந்தோம். அந்த நேரத்துல அவரை என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இதை நான் என்னன்னு சொல்லுவோம்மா?
பெண்கள் 5 காரணத்துக்காக மறுவிவாகம் செய்துக்கலான்னு என் ஆத்துக்கார் சொன்னப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த 5 காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணத்துக்காக ராகவன் ரங்கநாயகிய கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சுட்டா எல்லா பிரச்சனையும் தீந்து போயிருக்கும். பெருமாள் இப்படி சோதிக்கிறாரே. ராமர் வனவாசம் இருந்தது 14 வருஷம், பாண்டவர்கள் அஞ்ஞான வாசம் இருந்தது 13 வருஷம். ஆனா எங்க 2 குடும்பமும் 28 வருஷம் அண்ணா பிரிஞ்சிருக்கு. அந்த கடவுளும் கண்ணை திறக்கலையே. பெருமாளே, என் ஆசை நிராசையா போயிடுமா?
இல்லம்மா, இப்பதாம்மா எனக்கு புது நம்பிக்கையே வந்திருக்கு. இந்த கஷ்டமும் பிரிவும் தற்காலிகமானதுதான். உங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ற நாள் சீக்கிரமே வந்துடணும் தாம்மா தோணுது. நீங்க கோயிலுக்கு போய் விளக்கு போடுறதும் வீண் போகாது, என் முயற்சியும் தோக்காதுமா. நிச்சயமா சொல்றேம்மா. எந்த காரணத்துக்காக ராகவன் ரங்கநாயகியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ற தகவலை கண்டுபிடிச்சி அதை தேசிகனுக்கு சொல்லி புரிய வச்சு உங்க ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்க்கிறேம்மா.
ரொம்ப சந்தோஷம். சரி, நான் புறப்படுறேன்.
சரிம்மா.
சரோ, சரோஜா, சரோஜா, வீட்டை திறந்து போட்டு எங்க போயிட்டா? ச்சே, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை பொம்பளைங்களுக்கு.
வாங்க.
எங்க போயிட்ட நீ? அம்மா என்னது குடம்?
குடிக்கிற தண்ணிங்க. நம்ம வீட்டு பைப்பில் தண்ணி வரல, அதான் பக்கத்து வீட்டில் போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
அதுக்கு வீட்டை திறந்து போட்டு போனோமா? உன் பொன்னரசி எங்க? வீட்டில் இருக்காளா இல்லை ஊர் சுத்த போயிட்டாளா?
அவ ரூம்ல தாங்க இருக்கா.
தண்ணி பிடிக்க அவளை அனுப்ப வேண்டியதானே? பேச்சு பட்ட குறைச்செல்லாம் பேசுற.
விடுங்க, அவ ஆபீஸ் போயிட்டு வரவ, அவளை போய் இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லாமா?
பொண்ணை ஒன்று சொல்லிட்டா பொறுக்க மாட்டியே, உன்னாலதான் அவள் கெட்டு போறா. என்னை கண்டா அதனால தான் கிள்ளுக்கறியா இருக்கு அவளுக்கு. சரி, பைப் ரிப்பேர் சொன்னியே, வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா?
சொன்னேங்க, அவர் வந்து பார்த்தாரு, பிளம்பர் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம்
என்ன அப்புறம்?
வீட்டுக்காரர் ஒரு விஷயம் சொல்ல சொன்னாருங்க.
என்ன, வாடகை வசத்த போறேன்னு சொன்னாரா? அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லு. இப்போ கொடுக்கறது ரொம்ப அதிகம்.
வாடகையெல்லாம் ஒன்றும் வசதில்லைங்க, அவருக்கு அவசரமாக ஒரு 50,000 ரூபாய் தேவைப்படுதான், உங்களை கேட்க சொன்னாரு.
என்னது 50,000 ரூபாவா? என்கிட்ட இது அவ்வளோ பணம்? கொள்ளை அடிச்சதான் உண்டு.
ஏங்க, அவர் தம்பிக்கு ஹார்ட் ஆப்ரேஷனாங்க, அதுக்காக தான் பணம் தேவைப்படுதான். வாடகையில கழிச்சுக்க சொன்னாரு.
அது சரி, திடீர்னு 50,000 கொண்டு வானா நான் எங்கே போகிறது?
நீங்க பெரிய கம்பெனி நடத்துறீங்க, ரொம்ப செல்வாக்குள்ள மனுஷன், பாவங்க அவரு, ரொம்ப நல்ல மாதிரி. இப்ப என்னடானா அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த சமயத்துல நம்ம உதவி செஞ்சே ஆகணுங்க.
அப்ப அதெல்லாம் சரி, இப்போ அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே.
நீங்க மனசு வச்சா உங்களால முடியுங்க. நம்ம பொண்ணு அரங்கேற்றத்துக்கு பணம் வேணும்னு கேட்டபோது மறுநாளே 2 லட்ச ரூபாய் கொண்டு வந்தீங்கல்ல.
அது அந்த காலம். இப்போல்லாம் அப்படி திடீர்னு பணம் போட முடியாது.
அதானே, இவர்கிட்ட இது அவ்வளவு பணம்? முன்னெல்லாம் ஒரு ஏமாந்தவர் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப அந்த ஆளு முழிச்சுக்கிட்டு பணம் கொடுக்கறத நிறுத்திட்டாரு. ஐயா கையும் வறண்டு போச்சு.
மோகனா, விவரம் புரியாமல் பேசாத. யாரும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நானே ஒரு கம்பெனி முதலாளி, என்கிட்ட 500 பேர் வேலை பார்க்குறாங்க.
அப்புறம் என்ன, வீட்டுக்காரர் கேக்குற 50,000 ரூபாய் கொடுக்க உங்களுக்கு என்ன கஷ்டமா?
நீ பேப்பரை படிக்கிறது இல்லையா? உலகமே இப்போ பொருளாதார நெருக்கடி நிற்கிது. வியாபாரம்லாம் சரிஞ்சு போச்சு, பல கம்பெனி திவால் அடிச்சு, பணம் புரட்டுறதே இப்போ ரொம்ப சிரமமாயிடுச்சு. என் கம்பெனி மட்டும் அதில் விதி விலக்கா என்ன?
அடடடடா, டாடா பிர்லா அம்பானி லெவலுக்கு பேசுறீங்க. வேற எது இருக்கோ இல்லையோ, நடிப்பு திறமை மட்டும் உங்ககிட்ட ரொம்ப நல்லாவே இருக்கு.
என்னடி இது, அவர் இவ்ளோ சொல்றாரு, இன்னுமா உனக்கு அவர் மேல நம்பிக்கை வரல?
இவர் நடத்துறத சொல்றாரே, 500 பேர் வேலை பாக்குற கம்பெனி. அங்க உன்னையும் என்னையும் கூட்டிட்டு போய் காட்ட சொல்லு, அப்புறம் நம்புறேன்.
No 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 no, business வேற, ஃபேமிலி வேற, ரெண்டையும் போட்டு ஒன்றா குழப்பக்கூடாது. நீங்களாம் அங்கே வரக்கூடாது.
கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க புழுகு 8 நிமிஷம் கூட தாங்க முடியல.
மோகனா, அம்மா கேட்ட 50,000 ரூபாவை இப்போ என்னால் கொடுக்க முடியறதுக்காக என்ன புழுகன்னு சொல்றியா? அந்த பணத்தை நாளைக்கே கொண்டு வந்து உன் மூஞ்சில் எறிகிறேன். ஓகே?
முதல்ல அத்தைக்கு மீச முளைக்கட்டும், அப்புறம் எல்லாத்தையும் பாத்துக்கலாம்.
நாளைக்கு பணத்தோட வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன். ஆனா ஒன்று, நாளைக்கு நான் சொன்னதை செய்து காட்டிட்டா அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகக்கூடாது. This is not a request, it's my order. Mind it. பேஷ் பேஷ். புருஷ சட்டையை மடிச்சுன்னு இருக்கியா? அடாடாடா, என்ன பதிபக்தி. சரி, அவருடைய ஷூக்கு பாலிஷ் போட்டியா?
அதெல்லாம் காலம்பரமே போட்டாச்சு.
சபாஷ், தர்ம பத்திரினா இப்படிதான் இருக்கணும். மாலதி, நீ ஆளே டோட்டலா மாறி போயிட்டியே.
நான் ஒன்னும் மாறல, உன் கண் பார்வை தான் மாறி போயிடுது.
அது மாலதி, நான் இந்த சில்லற மாற்றத்தை பத்தியெல்லாம் சொல்லலை. பெருசா ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கியே, அதை சொன்னேன். சரி, எதுக்கு இந்த விவாதம்லாம்? எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 50,000 ரூபா பணம் தேவைப்படுது, கொடு. செக்காக கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் போய் பேங்க்ல மாற்றிக்கிறேன்.
50,000 எதுக்கு?
கை செலவுக்கு தான்.
கை செலவுக்கா? போதுமா?
என் ஸ்டேட்டஸ்க்கு இது போதாதுதான், என்ன பண்ணுறது? காற்று என் பக்கம் வீசுற வரைக்கும் காத்திருக்க வேண்டியதானே.
என்கிட்ட பணம் இல்ல, நீ அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ.
அவர்கிட்ட கேட்டால் வீட்டு நிர்வாகத்தை மாலதி பார்க்குற அவர்கிட்ட கேட்டுக்கோன்னு சொல்கிறார். ஆஃபீஸில் கேட்டால் நிர்வாகம் வாசுக்கிட்ட இருக்கு, அவனை போய் கேட்டுக்கன்றார். எல்லாருமா சேர்ந்து என்ன கண்ணாமூச்சி விளையாடுறீங்களா?
திருப்பி திருப்பி இதே பேசி எனக்கு அலுத்து போச்சு. முடிவா சொல்றேன், என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல, இருந்தாலும் உனக்கு கொடுக்கறதா இல்ல.
மாலதி, நல்லா யோசனை பண்ணிப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் நான் உனக்கு ஒத்தாசையாக தான் இருந்திருக்கேன். உனக்கு துரோகம் செய்ய நினைச்சது கூட இல்லை. ஆனால் நீ தான் எனக்கு திருப்பி திருப்பி துரோகம் செய்ய நினைக்கிற. உன்னை பற்றின உண்மைகளை மாப்பிள்ளை என்று சொன்னா என்ன ஆகும் தெரியுமா?
அதெல்லாம் அந்த காலம். நீ இப்ப என்ன பத்தி என்ன சொன்னாலும் அவர் நம்ப மாட்டார். ஓ மூக்கு தான் உடையும்.
ஓஹோ, அந்த அளவுக்கு சொக்கு பொடி போட்டு மாப்பிள்ளைய மயக்கி வச்சிருக்கியா? ஆனா ஏன் துணை இல்லாம நீ எதுவுமே செய்ய முடியாத. முன்ன நான் இருந்தேன், இப்ப யார் துணை? வாசுவா? என்ன சிரிக்கிற? எல்லாம் போனாலும் கோவிந்தங்கிட்ட ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கு, அதை மறந்துடாத. என்ன பார்க்குற? உன் புள்ள வாசுவை பத்தின உண்மைதான் அது. தேவைப்பட்டா அந்த அஸ்திரத்தை உபயோகிக்க நான் தயங்க மாட்டேன்.
பாவரங்கநாதன் வாசுவை தனக்கு பிறந்த புள்ளன்னு நம்பின்னு இருக்கான். ஆனா வாசு அவன் புள்ள இல்லை. நீ கெட்ட அழிச்சு எவங்கிட்டயோ பெத்துக்கிட்ட புள்ளதான் வாசுன்னு சொன்னா அதை ரங்கநாதனால தாங்கிக்க முடியாது. ஒன்னாலே அந்த சொகுசு வாழ்க்கை வாழ முடியாது. கர்ப்பமாய் கெட்டழிஞ்சு நின்ன ஒன்ன எவன் தலையாவது கட்டணும்னு நான் படாத பாடுபட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் புண்ணியமா ரங்கநாதனை மடக்கி போடலான்னு நீ ஐடியா கொடுத்த. நானும் ஒத்து உடைச்சேன். ஒரு நாள் அவனை வீட்டுக்கு அழைச்சி வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்க வச்சோம். குடிவெறியில் அவன் உன்னை கற்பழிச்சுதான் ஒரு நாடகம் ஆடணும். அவனும் பயந்து போய் நம்ம ஆட்டி வச்சபடிலாம் ஆட ஆரம்பித்தான். அன்னைக்கு செஞ்ச தப்புல பிறந்த புள்ளதான் வாசுன்னு அவன் இன்னைக்கு வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் நீ மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.